அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வெற்றி செல்வன் ஹாசினி ரெண்டு பேரோட ஐந்தாம் நாள் பயிற்சி தான். பார்த்திங்கன்னா பேபி குதிரையில் வெற்றி செல்வன் இப்போ ஓட்டிகிட்டு இருக்கிறத வீடியோவில் பார்க்குறீங்க. அருமையாக வந்து ஐந்தாவது நாளே பார்த்திங்கன்னா தானாக இயக்குற அளவுக்கு நம்ம வந்து பயிற்சி கொடுத்துட்டோம். ஏற்கனவே கற்றுக்கிட்ட குதிரை பார்த்திங்கன்னா வள்ளி குதிரையில் கற்றுக்கிட்டாங்க. இப்போ அடுத்த லெவல் பார்த்திங்கன்னா பேபி குதிரைக்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஐந்தாம் நாள் பயிற்சியில் அவங்களுக்கு வட்டமிடுதல், எட்டு போடுதல், இந்த மாதிரி ஹர்டில்ஸ் வந்து மூவ் பண்ணுறது சம்மந்தமாக ஒரு தனி பயிற்சி கொடுத்தோம். அது தனி வீடியோவாக உங்களுக்கு போடுறோம். ரொம்ப அருமையாக வந்து நேர்த்தியாக வந்து பேபி குதிரை வந்து குழந்தைங்களுக்கு தகுந்தாப்புல ஓடிக்கிட்டு இருக்கு. horse riding ஸ்கூலில் ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா குதிரை நன்றாக பயிற்சி பெற்ற குதிரையாக இருக்கணும். யார் ஓட்டுறாங்களோ அவங்களுக்கு தகுந்தாப்புல ஓடக்கூடிய குதிரைகளாக இருக்கணும். ஓட்ட தெரிந்தவர்கள் ஓட்டுனா அவங்களுக்கு தகுந்தாப்புல ஓடதாகவும், கற்றுக்கிறவங்களுக்கு கற்றுக் கொடுக்குற மாதிரியும் குதிரைகள் வந்து ஓடணும். ஸோ அந்த மாதிரி தரமான குதிரைகள் தான் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பேபி அண்ட் வள்ளி குதிரை. அது மட்டும் இல்லாமல் பயிற்றுனரும் பார்த்திங்கன்னா சேஃப்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவங்க. பெண் குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுடைய ட்ரெயினர் எழிலரசி அவங்க வந்து இருக்காங்க, கூடயே இருப்பாங்க. ஸோ அது மாதிரி நம்ம வந்து ரொம்ப சேஃப்டிக்கும் பாதுகாப்புக்கும் முக்கியத்துவம் கொடுத்து இந்த பயிற்சி வந்து கொடுத்துட்ருக்கோம். உங்களோட குழந்தைகளும் இது மாதிரி சிறந்த முறையில் பயிற்சி எடுத்துக்கணுன்னா நம்மளுடைய ஸ்ரீ சூர்யா குதிரை வளர்ப்பு கலைக்கூடத்தில் அவங்கள சேருங்க. எளிமையான முறையில் பாதுகாப்பான முறையில் நம்ம வந்து குதிரை ஏற்ற பயிற்சி வந்து கொடுக்கலாம். இப்போ ஹாசினிங்கிற ஸ்டூடெண்ட் வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாவது நாள் பயிற்சி. நல்லா குதிரை வந்து வாக்கிலே விட்டுட்ருக்காங்க. அங்கங்கே ஓடும்போது மட்டும், ட்ராட்டில் ஓடும்போது மட்டும் அதுக்கு தகுந்தாப்புல அவங்களுடைய சிட்டப்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறாங்க. தொடர்ந்து பார்த்திங்கன்னா என்னுடைய மகள் தவஸ்ரீ அவங்க வந்து இப்போ குதிரையை இயக்கிட்டுருக்காங்க. இவங்க வந்து ஃப்ரீக்வெண்ட் ரைடர்ஸ் கிடையாது. இந்த மாதிரி பயிற்சி இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஏற்கனவே சம்மர் கேம்ப் முடிச்சிருக்காங்க. பேபியில் இதுதான் ஃபஸ்ட்டு முறையாக வந்து அவங்க ஏறி ஓட்டக்கூடிய பயிற்சி. தானாக வந்து இயக்குற அளவுக்கு வள்ளியில் ட்ரெயின் அப் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து பேபி குதிரையில் கொடுத்துருக்கோம். ஸோ பேபி குதிரை பார்த்திங்கன்னா நல்லா பயிற்சி அளிக்கக்கூடிய குதிரை. நன்றி, வணக்கம்.